இன்றைய தினம் பிரிவிலேஜ் சம்பந்தமான அடிபாடு ஒன்று நான் தொடக்கப்பட்டது. நான் தான் பாராளுமன்றத்தை தொடங்கினேன். கிட்டத்தட்ட அரை மணி நேரங்கள் தொடர்ந்து சண்டை பிடித்துக் கொண்டிருந்தவர்கள். அந்த சண்டைகள் முடிய நான் எழும்பினேன். எழும்பி பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் என்று கேட்டேன். என்றால் அவ்வளவு நேரம் வந்து அந்த சண்டையை நான் விளங்கப்படுத்தி தமிழில் சொல்லுகிறேன். அதாவது பாராளுமன்ற வளமையான பிஸ்னஸ் பிஸ்னஸ் என்று சொல்லுவது வந்து என்ன சொல்றது, நடை வளமையான நிகழ்ச்சி நிரல் பிஸ்னஸ். அந்த நிகழ்ச்சி நிரலை தாண்டி இன்றைய தினம் வந்து வேறு விடயங்கள் கதைக்கப்பட்டது, பிரச்சனை போனது, சண்டை பிடிக்கப்பட்டது, எல்லாமே நடந்தது. ஸோ அவ்வாறு நடந்த போ போது போன போது கூட நான் அந்த அவை அமைதியாக இருந்துவிட்டு அதன் பின்னர் நான் எழுப்பி கேட்டேன், எனக்கு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் தரையிடுமோ, நீங்கள் மை வேணுமென்றால் லைவை நிப்பாடுங்கள், பிரச்சனை இல்லை என்று. அதன் பிறகு நான் பாராளுமன்றத்திலே சிறப்புரிமை பிரச்சனை ஒன்றை உருவாக்கினேன். அதாவது பாராளுமன்றத்திலே நடக்கின்ற செய்கின்ற வேலைகள் சரியாக செய்யப்படவில்லை, பிழையாகத்தான் இருக்கிறது. எங்கே போனாலும் பிழை பிழை என்றால் அநீதி என்றால் குரல் குடிக்க தெரிந்தவன் Archchuna. ஆகவே அது இந்த பாராளுமன்றத்தின் நடைமுறைகள் பின்பற்றப்படவில்லை என்பதற்கு அப்ப அவர் கேட்டார் எங்களுடைய சபாநாயகர் என்ன விடயம் என்று. அப்போது நான் சொன்னேன், நடைமுறையின் படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தனது சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஒரு முறைப்பாடினை அளித்திருந்தால் தாங்கள் அதை பாராளுமன்றத்திலே விவாதிப்பதற்கு விட வேண்டும். ஆனால் அந்த முறைப்பாடு சபாநாயகருக்கு எதிரானது என்பதாலும் அது தவிரவும் அந்த முறைப்பாடு உங்களுடைய பிமல் ரத்நாயக அவர்களுக்கு எதிரானது என்பதனாலும் நீங்கள் அதை மூன்று தடவை நான் கடிதம் தந்தும் நிராகரித்திருக்கிறீர்கள். அது ஒரு பெரிய பிழை என்று சொன்னபோது அந்த வீடியோ இதில் இருக்கிறது. நான் கதைப்பதை நிறுத்தி இருக்கிறார்கள், ஆனால் என் சார்பாக கதைப்பது என்ற தமிழா கதை. பிமல் ரத்நாயக எழும்பி சொல்லியிருந்தார் அப்படி ஒரு கடிதம் கொடுக்கவே இல்லை என்று. அது ஒரு பெரிய ஒரு பெரிய பொய். அதையும் விட மிகப்பெரிய பொய் என்னவென்றால், சாதாரணமாக பாராளுமன்றத்திலே ஒரு நடைமுறை இருக்கிறது. ஒருவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இது செய்யப்படுகின்றது என்றால், அதாவது அரெஸ்ட் பண்ணப்படுகிறார் அல்லது சட்ட நடவடிக்கை அல்லது அவரை அரெஸ்ட் பண்ணுகிறோம் சுடுகிறோம் என்றால் கூட சபாநாயகருக்கு அறிவிக்கணும். சபாநாயகருக்கு கீழ் பொறுப்பில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு தெரியும், பிப்ரவரி மாதம் அல்லது ஜனவரி மாதம் இருபத்தோராம் தேதி நான் அந்த பிரச்சனை பட்ட போது, அங்கே அனுராதபுரத்திலே போலீசாருடன் பிரச்சனை பட்ட போது என்னை அரெஸ்ட் பண்ணியிருந்தார்கள். அரெஸ்ட் பண்ணுவதற்கு போலீசார் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து திட்டமிட்டு என்னுடைய போனை ட்ராக் பண்ணி அரெஸ்ட் பண்ணும் போது அதற்குரிய அனுமதியை வந்து அவர் சபாநாயகரிடம் போலீசார் பெற்றிருக்க வேண்டும். இங்கதான் ஜோக்கி இருக்கிறது என்னென்றால், பிமல் ரத்நாயக்க எழும்பி சொல்லுகிறார், இவரை அரெஸ்ட் பண்ணி விட்டார்கள் என்று அடுத்த தடவை இவர் பிரச்சனை பட்டிருக்கிறார், அரெஸ்ட் பண்ணுகிறார்கள் என்ற விஷயத்தை நான் தான் உங்களுக்கு தொலைபேசியில் தெரிவித்தேன் என்று சொல்லுகிறார். யாரு? பிமல் ரத்நாயக்க சொல்லுகிறார். ஆகவே போலீசார் தெரிவிக்கவில்லை, பிமல் ரத்நாயக்க சொல்லியிருக்கிறார் சபாநாயகரிடம் இவரை அரெஸ்ட் பண்ண போகிறார்கள், இவர் அக்சரம் பண்ணிருக்காங்க. ஆகவே இங்கே நடால் அரசு இவர்தான் சபாநாயகரிடம் சொல்லுகிறார், நீங்கள் அரெஸ்ட் பண்றதுக்குரிய அனுமதியை கொடுங்கள் என்று. ஆகவே இங்கே இவர் போலீசுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார், அரெஸ்ட் பண்ணுங்கள் என்று தெளிவாக அதில் சொல்லப்படுகிறது.
வாய், அதான் நான் சொல்றேனே, என்பிபி அரசாங்கம் அழிவதற்குரிய காரணம் அவர்களுடைய பொய். பட்ட பட்டபல் பொருவு என்று சொல்வார்கள் சிங்களத்திலே. பட்ட பட்டையான பொய்களை சொல்லியிருக்கிறார்கள். அந்த பொய்களால் தான் என்பிபி அரசாங்கம் அழிகிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. மிக கவலையான விடயம் என்றால் இந்த விடயத்தை பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அதை தெரிவிப்பதாக இருந்தால் பாராளுமன்றத்துக்குள்ளால தான் போகணும். ஆனால் பாராளுமன்றத்துக்குள்ளால போவதற்குரிய முறையையும் இவர்கள் உடைத்திருக்கிறார்கள். அதையும் என்னை தடுக்கவில்லை. ஆகவே செக்ரட்டரி ஜெனரல் எழும்பி போய் சொல்லுகிறார், பாருங்கள், நான் ஒரு கடிதமும் தரவில்லை. நீங்களே முக புத்தகத்தில் பார்த்திருப்பீங்க, கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு இல்லை மூன்று கடிதங்கள். நாலாம் மாதம் எட்டாம் தேதி ஒரு கடிதம், நாலாம் மாதம் ஒன்பதாம் தேதி ஒரு கடிதம், நாலாம் மாதம் இருபத்தோராம் தேதி ஒரு கடிதம். மூன்று கடிதங்கள் கொடுத்து நான் முக புத்தகங்கள் கூட அந்த கடிதங்களை போட்டு நான் சொல்லியிருக்கேன் தெளிவாக. என்னுடைய சிறப்புரிமை மீறி என்னுடைய குரலை அடக்கி ஒடுக்கி இருக்கிறார்கள். பிமல் ரத்நாயக் அவர்கள் பொய் சொல்லியிருக்கிறார்கள். கதைக்க போன போது பாராளுமன்றமே பயப்படுகின்றதெல்லாம் முக புத்தகத்தில் நான் போட்டிருப்பேன். இப்போ ஒரு தமிழர்கள் தெளிவாக வழங்கிக் கொள்ளணும். அப்போ நாங்கள் ஒரு நாங்கள் ஒரு தமிழ் இனம், நாங்கள் ஒரு தேசிய இனம். எனக்கு ஸ்ரீதரனோ எனக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலமோ அவர்களை எதிர்க்கணும் என்றோ இந்த அரசியலும் இல்லை. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையா இருக்கணும், என்னுடைய தமிழ் மக்களுக்கு உண்மையா இருக்கணும். யார் என்ன கதைச்சாலும் பயமில்லாம துணிஞ்சு கதைக்கணும். என்னால் என்னிடம் ஆயுதம் இல்லை, ஆயுதம் எடுத்து என்னால் போராட இயலாது. என்னால் என்னிடம் இருக்கிற ஆயுதம் என்னுடைய தந்தை தந்து விட்டு போன எனது கல்வியும் எனது அறிவும். அதை பாவித்து நாங்கள் இப்போது ஒரு ஜனநாயக நாட்டிலே உண்மையை வெளிக்கட்டுறோம் என்றதெல்லாம் நான் இருக்கிறேனே ஒழிய எனக்கு எந்த அரசியலுமே இல்லை. நான் அப்படி சொல்லிக்க கூட நீங்க யோசிக்கலாம், அப்ப இவருக்கு திருப்பி ஒரு எம்பியா வர ஆசையா இல்லை. உண்மையாவே இல்லை. இந்த முறை எம்பியாக வந்தபோது சற்று கூட சந்தோஷப்படவில்லை. நான் அவர்களுக்கு செய்திருக்கிறேன். யாருக்கு? அங்கஜன் ராமநாதனுக்கும் டக்ளஸுக்கும். இப்போது பாதைகளில் இறங்கி டக்ளஸ் திரிகிறார் என்றால் அதுக்கு காரணம் ராமநாதன் Archchuna. இப்போது என்பிபி வந்து கெஞ்சுகிறது என்றால் என்னட்ட இப்போது இந்த விஷயத்தை உள்ளுக்குள்ள கதைப்பம் parliament கொண்டு வராது என்று கெஞ்சுகிறது என்றால் அது காரணம் ராமநாதன் Archchuna. துணிந்து நெல், எதுக்கும் பயப்படாதே, என்றைக்காவது ஒரு நாளைக்கு சாகத்தான் போறோம். நீங்க விரும்பியோ விரும்பாமலோ இன்றைக்காவது ஒரு நாளைக்கு சாகத்தான் போறோம். அதுக்கு இன்றைக்கு செத்தா என்ன, நாளைக்கு செத்தா என்ன, அவ்வளவுதான் என்னுடைய குரல். இன்றைக்கும் சாகலாம், நாளைக்கும் என்பிபி என்னை சுட்டு சாகலாம், இன்னொரு ஒரு கிழமையிலும் என்னை என்பிபி சுட்டு சாகலாம். என்று சாகிறோம் என்பது முக்கியம் இல்லை, எதற்காக சாகிறோம் என்பதுதான் முக்கியம். நாற்பத்தி நாலாயிரம் பேர் சாய்க்கு இல்லைடாப்பா யோசிச்சிருப்பாங்களா? தங்கள பேரை நீங்கள் மறப்பீங்க, டிக்டாக்ல தங்களை போட்டு கழுவி ஊத்துவீங்க, இவங்களெல்லாம் கள்ள ரெண்டு எல்லாம் சொல்லுவீங்க. ஒரு இயக்க அக்காவினுடைய உடுப்புடன் நிற்கிற படத்தை டிக்டாக்ல வந்து ஏஐல செய்து ஆடுகிற மாதிரி போட்டிருக்கிறார்கள். அப்படியான கேவலமான தமிழர்களை மத்தியிலே நான் துணிஞ்சு நிற்கிறேன். என்னுடைய அரசியல் என்னுடைய ஏழை மக்களுக்கானது. யார் யார் உங்களுடைய குரல் வெளியால வரவில்லை என்றால் என்னிடம் வந்து சொன்னால் உங்களுடைய குரலாக நானே கதைப்பேன். இது ஒரு முக்கியமான விடயம். இந்த விடயத்தை நான் உங்களுக்கு சொல்வதற்கு மிகவும் சந்தோஷப்படுகிறேன். நன்றி, வணக்கம். இதோட இருக்கின்ற இந்த விடயத்தை இப்ப மிச்சத்தை பாருங்கள். நான் மறந்து போன சில விஷயத்தை கதைப்பதற்கு இதில் தமிழாக்கம் தந்திருக்கிறேன். கடிதம் தரவில்லை என்று சொன்னார்கள். ஆகவே அதையும் நான் இப்போது கடிதம் தந்திருக்கிறேன் என்பதையும் காட்டுவதற்காக அதையும் கதைத்திருக்கிறேன். கடிதத்தை பாராளுமன்றத்தில் போடாது என்று சொல்கிறார்கள். அப்போது ஸ்பீக்கர் சொல்லுகிறார், அப்படி கடிதம் ஒன்றும் வரவில்லை, வந்திருந்தால் கொண்டு காட்டுங்க. அதை போட போட வேண்டாம் என்று சொல்கிறார்கள் ஜே என்பிபி வெளியால வந்து. ஆனால் நான் போடுகிறேன், ஏனென்றால் உண்மை தெரியணும். நான் டீல்களுக்கு போடவன் அல்ல, உங்களுக்கு நல்லாவே தெரியும், எனக்கு பயம் இல்லை.
என்பிபி என்ன தலையிடி என்று சொன்னது சுட்டா மட்டும்தான். அப்போ ஏழு மண்டா சுடுங்கோ. ஆனால் அதையும் அடிக்கடி எல்லாரும் சொல்வார்கள், உன்னை சுடுவார்கள் சுடுவார்கள் என்று சொல்லாத சொல்லாத என்று. இல்லை, ஆனால் நிலைமை அவ்வாறு தான் இருக்கிறது. இலங்கையில தமிழர்களுடைய நிலைமை அவ்வாறு தான் இருக்கிறது. இங்கே எந்த தமிழனுக்கும் பாதுகாப்பில்லை. ஒரு தமிழனாக கேள்விகள் கேட்க முடியாது. பாராளுமன்றத்துக்கு நீங்கள் அனுப்பி வைத்திருப்பவர்கள் நீங்கள் நினைக்கிறதை கேட்கிறார்கள் இல்லை என்ற குறை இருப்ப இருப்பதால் தான் பாராளுமன்றத்துக்கு நீங்கள் என்னை அனுப்பி வைத்திருக்கிறீர்கள். நான் உங்களுடைய குரலாக இருப்பேன். எனக்கு என்ன நடந்தாலும் நான் இருப்பேன். எனக்கு இன்றைய பயங்கர சந்தோஷம். இன்றைய தினம் என்னை சொன்னார்கள், நீ ஒரு தமிழ் தமிழ் என்று கதைக்கிற இனவாதி என்று. நான் தெளிவாக சொல்லிக்கிறேன், நான் உங்களுடைய மொழியில் கதைக்கிறேன். මම ඔබලාගේ භාෂාවෙන් කතා කරනවා, මං කොහොමද මේ ජාතිවාදී වෙන්නේ? கிழித்திருக்கிறேன் பாராளுமன்றத்தில். அதன் பிறகு பாராளுமன்றம் முடிந்த பிறகு கூட இன்றைக்கு எரிந்தது பாராளுமன்றம். முடிந்த பிறகு லஞ்ச் பிரேக் அனௌன்ஸ் பண்ண பிறகு நான் திருப்பவும் கத்தினேன். அப்போது யாருமே ஒன்றும் செய்யலாது. நான் சொன்னேன், நீங்கள் පට්ටපල් බොරුව කියනවා, හොඳටම තේරෙනවා මිනිසුන්ට என்று. அப்போது அவர்கள் சொன்னார், நிப்பாட்டு நிப்பாட்டு, வெளியே வா, கதைப்போம், வெளியே வா. நான் சொன்னேன், வெளியே வந்து கதைக்கிறேன், பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் துரோகம் செய்திருக்கிறீர்கள், அதை மக்களுக்கு சொல்லேன், அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.